அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன், அந்த அம்மாவோட தரிசனம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் எந்த விதமான வரன்களாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் எந்த மாதிரியான வரங்களை உங்களுக்கு வழங்குவார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எல்லா காணொலியிலும் சொல்றது தான் என்ன அப்படின்னா, உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்க இன்னைக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும், எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க, யார் யாரெல்லாம் பார்ப்பீங்க, எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க, என்ன கலர் சட்டை போடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, போன காரியம் வெற்றி அடையுமா, இது மாதிரி உங்களின் சகல விதமான வாழ்க்கை சம்பவங்களையும் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே முடிவு செய்யும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ மதுரை மீனாட்சியை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய வரன்கள் எல்லாம் வந்துருமா? கண்டிப்பா வராது. காரணம், தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் இருக்கிறது. அப்போ நீங்க தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா இப்ப சொல்ல போற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. அதர்வைஸ் அந்த அம்மாவை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பூஜை அறையில உட்கார வச்சு நீங்க எவ்வளோ அபிஷேகம் ஆராதனை பண்ணி வேண்டுனாலும் உங்களுக்கு வந்து சேரவே சேராது என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் எல்லாமே இருக்கு. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது எளிதாக அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் என்ன, எந்த நாளில் வணங்க வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும், யார் அதிதேவதை, எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்கிறேன். பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். மொத்தம் இந்த உலகத்துல அல்லது இந்தியாவிலேயே தெரியாது, மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயங்கள் உள்ளது. ஓகேங்களா? அது எல்லாத்துக்கும் மூலவர் அப்படின்னா நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மா தான் எல்லாத்துக்குமே மூலவர். இந்த கோயிலில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மனுக்கு மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சிவனுக்கு வந்து பூஜை செய்யப்படுகிறது என்று அருளப்படுகிறது. ஓகேங்களா? ஆக இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு ஆலயத்தில் உள்ள அந்த மீனாட்சி அம்மன் எந்த விதமான வரன்களை வழங்குவார் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த மீனாட்சி அம்மனை போய் வணங்கினா மட்டும் இல்லை, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் தெய்வம், சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வத்தை வணங்கினாலும் இது வந்து இப்ப சொல்ல போற பலன்கள் வந்து நடக்கும். தசை நடத்தும் கிரகத்தை மட்டும் அனுசரித்து கொண்டால் போதும். ஓகேங்களா? ஆனாலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் உள்ள மீனாட்சி அம்மன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகிமை வாய்ந்த ஒன்று என்பதை, ஆகச்சிறந்த ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இங்க இருக்கிற வைப்ரேஷன்ஸை விட உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயத்தில் உள்ள வைப்ரேஷன்ஸை விட அங்க அதிகம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. உங்க வாழ்க்கை வந்து மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. முதல்ல இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன கொடுக்கும் அந்த அம்மா தரிசனம் பண்ண அப்படின்னா பாருங்க, அங்கிருந்து விருச்சிகத்திலிருந்து எண்ணிட்டே வாங்க. அந்த கடகம் அப்படிங்கிறது தான் வந்து பார்வதி அம்மன். ஓகேங்களா? அங்கிருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னா எண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒன்பதாம் வீடாக வரும். ஒன்பதாம் இடம் எப்பேற்பட்ட இடம்? குருஸ்தானம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அப்பாஸ்தானம் என்று அருளப்படுகிறது. பாக்கியஸ்தானம் என்றும் அருளப்படுகிறது. மகா குரு உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு யார் அப்படின்னா அந்த அம்மா தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய குரு யார் அப்படின்னா அந்த அம்மா தான். ஓகேங்களா? அப்புறம் தந்தை, நீங்க எந்த அளவுக்கு நீங்க போய் அந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தந்தை சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் சுபத்துவமாக மாறும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்க வேண்டும். ஓகேங்களா? சுபத்துவமாக மாறும். தந்தையின் நோய்கள், அவரை பீடித்த பீடைகள் எல்லாமே விட்டு போகும். அவர் சார்ந்த எல்லா விஷயத்திலையும் சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கும் பட்சத்தில் அது வந்து உங்களை விட்டு போயிடும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். தந்தை சார்ந்த சொத்துக்கள், அப்பாவோட அப்பா சொத்தா இருக்கலாம், அந்த மாதிரி மூத்தோர்கள் சொத்து, அந்த மாதிரி சொத்துல வந்து ஏதாவது சிக்கல் இருக்கு, கொஞ்சம் உள்ள வந்துட்டான், இல்லை பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ஸ் முடிய மாட்டேங்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க அங்க போனீங்கன்னா அந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்ல முறையில் நடந்தேறும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி பரம்பரை சொத்து, மூத்தோர் சொத்து, இதெல்லாமே. அப்புறம் பாருங்க, அதிர்ஷ்டம் அந்த அம்மா கையில தாங்க இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம்னாலே உங்களுக்கு வந்து அங்கதான் இருக்கு. அந்த அம்மா தான் வச்சிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு அந்த ஆலயத்துக்குள்ள நீங்க கால் அடிக்கடி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்களாக, எதிர்மறை எண்ணங்களாக இருந்தது மாறி நேர்மறை எண்ணங்களாக மாறும். நல்வழியில போறது அந்த மாதிரி வந்து ஆகச்சிறந்ததாக மாறும் உங்களுக்கு. அதே மாதிரி தான தர்மம் செய்யும் எண்ணம் வந்து அங்க போனீங்கன்னா மேலோங்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. புண்ணிய காரியம் செய்தல் இது எல்லாமே வந்து அங்க அந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா வரும். அதே மாதிரி எவ்வளவு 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 நீங்கள் வந்து போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும் போதும் நம்பிக்கை வந்து இல்லாமல் இருக்கிறது, நம்பிக்கை இல்லாமல் செய்யறது, நம்பிக்கை இல்லாமல் செயல்களை வந்து செயல்படுத்துவது, இது ஆகுமான்னு தெரியல, சரி செஞ்சு பார்ப்போம், அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத தன்மை, நம்பிக்கை இல்லாத தன்மை உங்களுக்கு நம்பிக்கையானதாக மாறும். அப்பதான் உங்களுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்ணாதான் நம்பிக்கையான செயல்களை நீங்க வந்து கையில் எடுப்பீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடம் தான். நீங்கள் அந்த அம்மாவை போய் வணங்குனீங்கன்னா உங்களுடைய குரு, ஆன்றோர், மூத்தோர், பெரியோர்கள், ஆன்றோர், சான்றோர், கற்ற குருவிலேருந்து எல்லாமே அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுசா கிடைக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு போகிறது வந்துடுறது, இல்லை ஒரு வருஷம் இருக்கிறது, ரெண்டு வருஷம் இருக்கிறது, மூணு வருஷம் இருக்கிறது வந்துடுறது, இது எல்லாமே சுபத்துவமாகும். அதே மாதிரி வெளிநாட்டு வியாபாரம், கல்வி, இது எல்லாமே சிறக்கும். அதே மாதிரி உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஆகச் சிறந்ததாக மாறும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. பிஹெச்டி, மாஸ்டர் டிகிரி எல்லாமே அங்கே தான் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தானத்துல வந்து சிறந்த தானம் அப்படின்னு அன்னதானத்தை சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யாருக்காவது அன்னதானம் செய்யணும், ஒரு விசேஷம், நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும், இந்த மாதிரி எண்ணமெல்லாம் அங்கே போய் கால் வச்சிங்கன்னா வரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ஜாதக பாரிஜாதம் சொல்லுது, என்ன சொல்லுது தெரியுங்களா? அந்த ஒன்பதாம் இடத்தை சிவார்ச்சனை என்கிறது. சிவனோட சக்தி தான் இவங்க, ஓகேங்களா? அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா சிவார்ச்சனை என்று அருளப்படுகிறது. சிவனை அர்ச்சனை செய்யும் வீடு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்ப என்ன அர்த்தம்? சிவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்க இந்த பார்வதி அம்மாவை போய் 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 வணங்கும் பட்சத்துல சிவனுக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு பிடிக்கும். அவனருளாலே அவன் தாள் வணங்கினான். எப்படி? அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? அவரோட சிவனோட அனுமதி இல்லாம அவரை பார்க்கவே முடியாது. சிவன் ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க சிவ பக்தர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? அதனால தான் சொன்னாங்க அவனருளாலே அவன் தாள் பணிந்து. அவ அவரோட அருள் இல்லைன்னா அவரை காணவே முடியாது, தரிசனமே கிடையாது. அப்பேற்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடம். அதே மாதிரி நீங்கள் முற்பிறவியில் செய்த, பல பிறவிகளில் செய்த மூத்தோர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வரும் இல்லைங்களா? பாவ புண்ணியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்பா செஞ்சது பையனுக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சாரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புண்ணியமா மாறி பாக்கியமா கிடைக்கிறது இந்த இடத்துல தான் இருக்கு. அதுதான் வந்து அதிர்ஷ்டம் என்று அருளப்படுகிறது. தசா நடத்தும் கிரகம் விடாது.
கொஞ்சம் மோசமாகவோ இல்லை பாதிக்கப்பட்டோ தசை நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி புண்ணியங்கள் எல்லாம் வந்து சேர விடாது. அப்போ தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து கொண்டே நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த அம்மாவை வணங்குனீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய புண்ணியமும் பாக்கியமாக கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தெய்வீக ஈடுபாடு, ஆன்மீக ஈடுபாடு, கோயில் திருப்பணிகளை செய்தல், தர்மகர்த்தாவாக இருத்தல், இதிலெல்லாம் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் போனீங்கன்னா மிக சிறப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் ஆகச்சிறந்த ஒரு ஆத்மாவாக நீங்கள் வந்து வலம் வருவீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் ரொம்ப நாளா எனக்கு பெரிய பிரச்சனை, நீடித்த பிரச்சனை என்னதுல, தொழில் சார்ந்த விஷயத்துல தெரிஞ்சோ தெரியாமலையோ தொழிலை ஆரம்பிச்சுட்டேன், எனக்கு புலிவாலை பிடிச்ச கணக்கா இருக்குது, ஓகேங்களா, அதை விடவே முடியல என்னால அப்படின்ற அளவுக்கு ஒரு கஷ்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல விதமா வந்து திண்டுக்கல் போய் பெரிய பூட்டு வாங்கிட்டு வந்து பூட்டிடுவீங்க. அதை அழகா விட்டு தொலைச்சிருவீங்க, விட்டு தொலைச்சிருவீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்ததாக மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அப்புறம் இரண்டாவது திருமணம் யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த அம்மா தான் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு காரிய தடைகள் மேக்சிமம் அகன்று போயிடுங்க. தடங்கல்கள், தாமதங்கள், காரிய சித்தி அங்கதான் இருக்கு. ஓகேங்களா? அதுதான் வந்து பாக்கியம் வந்து அருளப்படுகிறது. ஓகேங்களா? செல்வம் சேரும். அங்கே போனீங்கன்னா எந்த அளவுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு செல்வம் சேரும், தனம் சேரும். அதே மாதிரி ஒழுக்கம், நடத்தை நன்னடத்தையாக மாறும். நடத்தை நன்னடத்தையாக மாறும், ஒழுக்கம் மிக்கவர்களாக மாறுவீர்கள் நீங்கள் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் பெருமைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? பெருமை, அதாவது உங்களை நீங்களே தற்பெருமையா பேசிக்கிறது இல்லை. ஒரு இடத்துல போறீங்க, ஒரு இடத்துல போறீங்க, ஒரு ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, இவரை தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னா, ஐயோ ரொம்ப நல்ல மனுஷங்க, போய் பா இந்த இப்படி போய் அப்படி போங்க, அருமையான தங்கமான ஆளுங்க, என்ன என்னதுக்காக வந்திருக்கிறீங்க இப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருமையா பேசுவாங்க இல்லைங்களா? அந்த பெருமை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த அம்மா தான் அருளணும். அதே மாதிரி சாதித்தல், எந்த விஷயம் எடுத்து நீங்க பெரிய குறிக்கோளை சுமந்து அந்த மனசுல வந்து போராடி அந்த குறிக்கோளுக்காக உங்க வாழ்க்கையே பணையம் வச்சு போராடிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயம்லாம் சாதிச்சு கொடுங்க. இங்க போனீங்கன்னா அந்த அம்மா சாதித்தல் அப்பேற்பட்ட அழகா வந்து சேரும், அருமையா முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல, கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, குரு கிட்ட கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, சரியான குரு வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி தொலைவிட்டு இருக்கிறீங்க. இங்க எந்த அளவுக்கு நீங்க இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே உலகத்துக்கே குரு அப்படின்னா சிவன் தான். ஓகேங்களா? அதுதான் முதன்மையானது. ஓகேங்களா? தமிழ் வழி அப்படின்னாலே சிவன் தான். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ அந்த அதற்கான குருவை நீங்க வந்து தொலைவிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அவர் வந்து ஈஸியா கிடைப்பாரு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு. அதே மாதிரி போதனை செய்தல், நீங்க வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாயை திறந்தாலே ஆகச்சிறந்த முத்துக்களாக வந்து விழும் உங்களுடைய வார்த்தைகள். அப்பேற்பட்ட ஒரு ஞானித்தனமும் புத்தி கூர்மையுடன் கூடிய பேச்சும் ஆகச்சிறந்ததாக மாறும் இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. மிகச்சிறந்த தியாகம் மனசுக்குள்ள வரும். மிகப்பெரிய தெல்லிய தாகி, தெல்லிய தியாகி அப்படின்னா தெல்லிய தியாகி, அழகான மிக அதாவது தெரிஞ்சு புரிஞ்ச தியாகம், புரிஞ்சுக்கிட்ட தியாகம், சும்மா போற போக்கில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறதில்லை. அப்பேற்பட்ட தியாகம் வந்து மனப்பான்மை வந்து தியாக மனப்பான்மை வந்து உருவாகும் அங்கே போனீங்கன்னா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் கடவுள் அனுகிரகமே அங்கே தான் இருக்கு. உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் வந்து என்ன சாமி கும்பிட்டாலும் எது கும்பிட்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் மாறும். எவ்வளோ கும்பிடுறேன் நான், இந்த ஆள் சொன்னா இந்த கிரகம் நடந்தது, இந்த தசை நடந்தது, அந்த அந்த அதிதேவதையை வணங்குன்னு இவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டான், நானும் கும்பிட்றேன் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னு புலம்புறீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கடவுளோட அனுகிரகம் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அம்மனோட தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எந்த சாமி கும்பிட்டாலும் சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு அனுகிரகம் வந்து அவ்வளோ நல்லதாக வந்து சேரும் உங்களுக்கு. அதே மாதிரி நன்மையான விஷயங்களா நடக்குங்க. நன்மையான அதாவது ஒன்னஞ்சு ஒன்பது அந்த திரிகோணம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கிறவங்க என்னைக்குமே நன்மை செய்வதற்கு மட்டும்தான் கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல இங்க போனா நன்மை மட்டும்தான் நடக்கும், கெடுதல் நடக்குமா? நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை ராஜா. அந்த அளவுக்கு வந்து நன்மையான விஷயங்களை மட்டுமே அருளப்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நன்றி உணர்வு அதிகமாகும். எந்த அளவுக்கு இங்க வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நன்றி உணர்வு அதிகமாகும். காப்பாற்றும் செயல், கூட இருக்கிறவங்களெல்லாம் அரவணைச்சு ஒரு கட்டுக்கோப்பா ஒரு கூட்டு குடும்பமா அந்த மனசே வந்து ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய மனசா மாறும் உங்களோட மனசு. சரியான தெய்வத்தை நீங்கள் வணங்குதல் இங்க போனீங்கன்னா நடக்கும். அப்புறம் எல்லாரையும் அரவணைச்சு காப்பாத்தி ஒருத்தர் கூட கீழே போகாத மாதிரி உங்களை சார்ந்தவர்களை இழுத்து கொண்டு போகக்கூடிய சக்தி அந்த அம்மா வந்து கொடுப்பாங்க. ஆனந்த வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை சகலவிதமான வாழ்க்கையும் ஆனந்த வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேங்களா? இவ்வளவு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மதுரை மீனாட்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அம்மன் கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவதற்காக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு காத்திருக்கிறார்.
அந்த அம்மா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதற்கு தகுதியானவராக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுதல் மிக மிக அவசியம் என்பதை தயவு செய்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தசை நடத்தும் கிரகத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும். போனா தான் உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகளாக இவ்வளவு விஷயங்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் வரமாய் பாயும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இப்போ அந்த அம்மனை எப்படி வணங்கலாம், அந்த அம்மாவை வந்து எந்தெந்த மாதிரி வழிகளில் வந்து வணங்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அழகா வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து அந்த அம்மாவோட காரகம். ஓகேங்களா? தண்ணீர், நெல் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட காரகம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நெல் ஊற வச்ச அந்த வாட்டர் இருக்கு பாருங்க, அது திங்கட்கிழமை காலையில் சந்திர ஓரை வரும் பொழுது ஆறு டு ஏழு அதில் வந்து அந்த வாட்டரை வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளரில் வச்சு திங்கட்கிழமை திங்கட்கிழமை அதை கண்டினியூஸாக குடிக்கலாம். இவ்வளோ விஷயமும் நடந்தேறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ஆனாலும் ஆலயம் போய் அந்த அம்மாவை தரிசனம் பண்ணிடணும். திங்கட்கிழமையில த சாரி திங்கட்கிழமை அந்த அம்மாவை தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் நெல் வந்து வெள்ளை துணியில் போட்டு பழுப்பு நிற துணியில் போட்டு கட்டி தலைநகடியில் வச்சு தூங்கலாம். இவ்வளோ விஷயமும் நடக்கும் அந்த அம்மாவை தரிசனம் பண்ணிக்கிட்டே. அதே மாதிரி மல்லிகை பூச்செடி இல்லைன்னா முருங்கை மரம் இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வச்சு வளர்த்தலாம். வளர்த்துனீங்கன்னா இவ்வளவும் நடக்கும். அது காஞ்சி போயிடக்கூடாது, அதை வெட்டக்கூடாது. இது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அழகாக நெல் ஊற வச்ச நீரை வந்து முதல் நீராக ஊற்றி அதை வந்து அழகாக வளர்த்துட்டு வந்தீங்கன்னா விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, உங்கள் பாவம் விலகும், வம்ச விருத்தி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுது. ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்களும் பண்ணலாம். அப்புறம் திங்கக்கிழமை தான் அந்த அம்மா வந்து உகந்த நாள் அப்படிங்கிறத வந்து தெரி தெரிஞ்சுங்க. எல்லாம் சிவனை கும்பிட போவாங்க திங்கக்கிழமை, அப்படி இல்லை. வரலாற்று திரிபுகள், வரலாற்று திரிபுகள் மட்டும் இல்லை, திணிப்புகள் எல்லா மந்திர தமிழ் மந்திர நூல்களிலும் வந்து திணிப்புகள் வந்து ஏகப்பட்டதாக இருக்குது. அது எல்லாமே திரிச்சு தான் சொல்லுது, ஆடி போயிட வேண்டியதாக இருக்குது நம்ம. அதனால் வந்து திங்கக்கிழமை அந்த அம்மா வணங்குறது ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.